வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu. Chocolate cyst சரியே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். யாருங்க சொன்னா? ovarian cyst சரியே ஆகாது டாக்டர், குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. யாருங்க சொன்னா? இந்த வீடியோவை கேட்டுட்டு டிசைட் பண்ணுங்க உங்களுடைய சாக்லேட் சிஸ்ட் எவ்வளோ எளிமையாக சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றத அழகா நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து கியூரான பேஷண்ட் சொல்றாங்க. ஸோ அதை கேட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
எனக்கு 38 இயர்ஸ் ஆகுது. நான் ஃபாரினில் இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் பீரியட் ப்ராப்ளம்ஸாக இருந்தது. அப்போ இங்கே ஹாஸ்பிட்டலில் கொண்டு காட்டின டைம் எனக்கு ஸ்கேன் பண்ணிவிட்டு எனக்கு பிசிஓஎஸ் நீர்க்கட்டி இருக்குது, சாக்லேட் சிஸ்ட் இருக்குது, அடுத்தது ஓவரியில் ஒரு சிஸ்ட் மாதிரி இருக்குது என்று சொல்லி சொன்னாங்க. இன்னொரு தரம் ஸ்கேன் பண்ணணுமெண்டு. அப்போ நான் அப்போ அந்த இதில் வந்து நான் அப்போ ஃபேஸ்புக்கில் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா டாக்டர் இதுகள் பார்க்குறேன் நான். அப்போ நான் உடனே டாக்டரை அந்த நம்பரு கண்டெக்ட் பண்ணினேன். கண்டெக்ட் பண்ணி உடனே அந்த ரிசல்ட்ஸ் அனுப்பி எனக்கு உடனே கண்டெக்ட் பண்ணி எனக்கு கதைச்சாங்க. கதைச்சு அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எல்லாம் உடனே செய்கிறேன், மருந்துகள் தாரேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, யோசிக்க வேணாம்னு சொல்லி சொன்னாங்க. அதுவே பெரிய ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. நான் கதைச்சு இது செஞ்சு 2 நாள்லேயே எனக்கு ஃபாரினுக்கு அனுப்பிட்டாங்க. மெடிசன் நான் பாவிச்சு இப்போ 21 டேஸாக பாவிச்சு கொண்டு இருக்கிறேன். இப்போ ரெண்டாவது ஸ்கேன் எடுத்து போய் பார்த்தது வேற சொல்லி இங்கே எடுத்துனாங்க. எடுத்து பார்த்த நேரம் எனக்கு ஓவரியன் சிஸ்ட் இல்லை, பிசிஓஎஸ் இல்லை, சாக்லேட் சிஸ்ட் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு உண்மையாக பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க டாக்டர். நான் ஆப்ரேட் பண்ணணும் இது செய்யணுமென்று பயந்து போயிருந்தேன். எனக்கு பெரிய ஒரு ஹெல்ப். மேடத்துக்கு ரொம்ப thanks. எப்போவுமே நான் மறக்க மாட்டேன். ரொம்ப thanks ma'am.